Finally வந்து சன்ரைஸ் பார்க்க வந்துட்டோம். 3 மணிக்கு வந்துட்டு மாப்பிள.
How much did you score in your 12th boards?
அப்படின்னா அண்ணா, I going to not school.
12th எவ்வளவு வாங்கினா கேட்கலாம்.
Stop getting education and start vlogging.
Okay, சொல்ல வரா.
Soda, soda.
Here only cash only available, that's only.
ஏ வாங்கிக்கோ.
Tamil தானா?
அட ஏயா நீ வேற.
ஸோ சரியான கூட்டம் இல்ல, பயங்கரமான கூட்டம்.
அதான் கூட்டமே இல்லை தானே வரும்போது.
இப்போ
கடவுளே கடவுளே
அஜித் வண்டி திரும்புது படுறா. ஏய், இது முன்னாடி போது படுறா. அது வந்து நீ மண்டபம் நல்லா இருக்குல்ல? ஏய், அப்போ ஆமணிலே வச்சுருந்தா செம்மையா இருக்குல்ல. ஸோ இங்கெல்லாம் நடுக்கடலில் கூகுள் பே ஒர்க் ஆகுது. ஸோ ஹலோ மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து எங்களுக்கு கன்னியாகுமரியில் டே 2ங்க. டே 2வில் காலையிலேருந்து நல்லா தூங்கிட்டு இப்போ தான் எந்திரிச்சு கன்னியாகுமரி வந்தால் ஃபஸ்ட்டு சன்ரைஸ் பார்ப்பாங்களா, அது எங்களுக்கு கொடுத்து வைக்கல. இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த திருவள்ளுவர் சிலைக்கும் மணிமண்டபத்துக்கும் போட்டிங்கில் போவாங்களே, ஸோ அதுக்கு இப்போ போயிட்டுருக்கோம். அதுவாச்சும் கொடுத்துருக்கான்னு தெரில. ஏன்னா வந்து 4 மணிக்கு அது க்ளோஸ் பண்ணிடுவாங்களாமா. 3:15 ஆயிடுச்சு. இப்போ தான் போய்கிட்டு இருக்கோம். பார்ப்போம் அதுவாச்சும் கொடுத்துருக்கா கொடுக்கலையா அப்படின்ட்டு. நீ ஏன்டா சைலண்டார? ஆண்டிலாம் பார்த்துட்டு இருக்கியோ?
கண்டுபிடிச்சிட்டான்.
சைலண்டாக வரான்டா அந்த ஆண்டி பார்த்துட்டு ஊனே வரான்.
ஹாய் காய்ஸ், ஆக்சுவலாக வந்து 4 மணி வரைக்கும்
ஆரம்பிச்சாண்டா, நிறுத்துக்கடா. இதெல்லாம் வந்து வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நம்ம போட்டிங் அதையாச்சும் உருப்படியாக பண்ணிட்டு ஒரு கன்னியாகுமரி வந்ததுக்கு ஒரு அடையாளமாக 2 ஃபோட்டோவாச்சும் எடுப்போம். ஏய், மாங்காய் வாங்கிட்டு போடா ப்ளீஸ்.
ஏ முத போட் இருக்கான்னு பாருங்கடா, ஏன்டா
ஏ
நைட்டு தான் பாருன்னா வசனம் கூட சேர்ந்த இப்பயே மாங்காய் கேட்குற.
சாவடிக்கிறீங்க?
அதுக்கப்புறம்
அண்ணா, கூகுள் பே இருக்கா? ஆ ஆ
மூடிடுவா.
முடியாது. இல்ல
ஏன்மா ஆ வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், காசு இருக்கா? வா.
வருமா தரவா?
ஓத்தவனை பெத்தாலும் இல்லை, யானை கீனை கக்கிச்சாடா. வேணுமான்னு கேட்டான், காசு இருக்கான்னு கேட்டா வா வந்து வாங்கிக்கலாண்ணா.
நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
நான் போட்டிங் முடிக்கிறவங்களா இருக்குமா? போட போட போட, நான் அரை மணி நேரம் தான்டா இருக்கு. அண்ணா கேஷ் மட்டும் தானா? ஃபோன்பே கூகுள் பே எதுவும் இல்லையா?
No.
ஐயோ, 300 எங்கடா போயிட்டு இருக்கிறது?
அந்த கடையில கேட்டு பார்க்கலாம், தருவாங்க.
வாய்ப்பே இல்லை. Bro bro, one second. I will send for 300 GPay. You will be give cash. Here only cash only available, that's only.
ஏ வாங்கிக்கோ.
Tamil தானா?
நான் தமிழ்.
அட ஏயா நீ வேற
இது
அடங்கொம்மால.
பண்றீங்களா?
வேறு இவ்வளோ தூரம் இங்கிலீஷ் பேசுறது. 375.
மிக்க நன்றிண்ணா.
ஓகே, நன்றிண்ணா.
Thanks. Love you.
அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு ஹாய் சொல்லியிருங்கண்ணா.
ஸோ ஃபைனலி அண்ணன் வாங்கிடுச்சு.
அக்கா 4 பேர், 4 பேர்ண்ணா. ஏய் வாங்க வாங்க வாங்க.
நாலாதான் ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள வந்து வந்தாச்சு.
டிக்கெட் வாங்கியாச்சு. எப்போ சரியான நம்ம வரோம், எவனுமே இல்லை. இப்போ கூட்டத்தை பாரு எப்பா.
டேய், இது இப்படி பீச்ல இருந்தா உள்ள விட்டுருப்பேன்டா.
இந்த டிக்கெட் எல்லாம் உனக்கு இப்ப வாங்கலாம்டா மாங்காவை. ஸோ சரியான கூட்டம் இல்ல, பயங்கரமான கூட்டம் இப்போ.
ஆனா வர கூட்டமே இல்லை தானே நான் வரும்போது.
ஆமா, ஐயோ இல்ல அவரு தமிழ் இங்கிலீஷ் நினைச்சிட்டு bro, I have ஒரு small request, I will send for Google Pay amount, you give me.
சமயபுரத்துல போவோம்ல கியூல.
Tamil தெரியுங்க.
ரொம்ப கஷ்டப்படாதடா.
வாங்கிட்டு
காசு வந்துடுவான்.
என்னது தமிழா? நீங்க உட்காந்து மனப்பாடம்லாம் பண்ணுங்க.
கடவுளே கடவுளே பா.
அஜித் ஜெயிச்சிட்ட மாறா வா, இதுதான் ஆசைப்பட்டேன். வா, இங்க பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு, வேற மாதிரி மாப்பிள்ள. ஏதோ நேற்று நைட்டு அதுல இறங்கலாம் நீ. ஆமா
ஆமாண்டா, அவ்வளோ திரும்ப பக்கத்துல இருந்தார் நைட்டு.
போட்டு மாதிரி
உப்பி போய் கடப்பா கலர் மாறி போய் அவங்க வீட்லயே யாரு இவன்? எங்க பையன் இல்லைன்றுவாங்க. எங்க பையன் சென்னை மீட்டிங் போயிருக்கான்.
ஏய் ஒலாய் பண்ணா கம்முனுரு.
நம்மளுக்கு இந்த போட் எடுத்துக்கலாம், நம்ம பிரைவேட் போட்டு தானே. ஏ மொட்டை மாடி எடுத்துக்கலாம்டா, வாடா சீக்கிரம் வாடா, மொட்டை மாடி எடுத்துக்கலாம். எப்படா திரும்புது வண்டி?
ஸ்டேரிங் திருப்போம் மாப்ள.
என்னடா ஏ?
ஓ டிரைவர் மேலே இருக்காரு பாரு. அந்த டிரைவர் சீட்ல கேட்போமா யூடியூபர்னு சொல்லி. வண்டி திரும்புது படுறா. ஏ இது முன்னாடி போகுது படுறா. அது வந்து நீயும்
இது வந்து நாலு பக்கம் இன்ஜின் இருக்கிறேன்.
நாலு பக்கம் கிடையாது, ஒரு பக்கம் தான்.
அவ எப்படி இந்த மாதிரி திரும்புவோம்?
இது ஏய் ப்ரொப்பல்லர்
பைத்தியரா?
அப்படியே மோட்டார் ஃபேனை
தானே,
ஆ
திருப்புறது தானே.
ஓ அப்படி திருப்புறதா?
உஷா பேன் தான் போட்டுருக்கேன்.
அதனால தான் நம்ம சத்தியால தான் வாங்கினது. ஆ கொப்பளிக்குது பாரு, எரிமலை எப்படி இருக்குங்க மாதிரி. இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு.
கண்ண குளிர்ச்சியா இருக்குல்ல. நீ இந்த பக்கம் திரும்பி இந்த பக்கம் நிக்கிற.
இப்போதான் குளிர்ச்சியா இருக்கு எனக்கு தெரியுது. அப்போ தெரியல, இப்போ தெரியுது. நீங்கள் அது பின்னாடி பார்க்குறீங்களா?
வர வர வசந்த் ரொம்ப மோசமாயிட்டே இருக்காரு. தயவுசெய்து என் அம்மா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைங்க.
அப்படி ஆயிடுச்சு.
முடிச்சு விட்டீங்க போங்கிற மாதிரி ஆகி போயிடுச்சு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணிமண்டபம் வந்தாச்சுங்க. இங்கே வந்து 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. போட் எக்ஸ்பீரியன்ஸ் சத்தியமா வேறு மாதிரி.
அல்டிமேட்டா இருந்துச்சு உண்மையா சொல்ல போனா.
அவர் தான் ஸ்பீட் பிரேக் மாதிரி ஏறி இறங்குச்சு பாருங்க.
அல்டிமேட்ன்றதை விட பயம்.
எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வேற 3000 ரூபா கொடுத்து டைம் போட்டு எடுத்துட்டு போறான்றான். இந்த போட்டுக்கு மீதி ஆயிருச்சு, வாந்தி வர மாதிரி ஆயிருச்சு.
இல்லை போனால் அவ்வளோதான். வேற என்ன, நாலு பேர்த்துக்குமே 3000 ரூபாய் சமாதி, அவ்வளோதான்.
ஏய்
ஆனா கூட்டம் அதிகங்க, அதான் பிரச்சனையா இருக்கு. ஜன்னலோட சீட்டு தர மாட்டேங்கிறாங்க.
அது மாதிரி ஒரு ரஷ்ஷாக இருக்குது அந்த மாதிரி.
வாங்க, இது 30 ரூபா டிக்கெட்டாமா எடுத்து உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடும்.
இந்த கேமரா வச்சு யூடியூப் போறோம்.
இப்போ இல்லை எங்கிட்ட போகிறீங்க? ஓ ஆமாம்மா, 100 ரூபா இருக்குது, மறந்துட்டேன். அப்பயும் பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
காசு இருக்குல்ல, 200 500 வாங்கணும்ல.
நல்ல வேலை
ஓ சரி ஓகே.
ஸோ இங்கெல்லாம் நடுக்கடலில் கூகுள் பே ஒர்க் ஆகுது, அங்கே கூகுள் பே இல்லைன்ட்டாங்க.
ஒர்க் ஆகல.
அவரு என்ன இங்கிலீஷ்னு நினச்சிக்கிட்டு இங்கிலீஷ்லேயே பேசினாரா?
Sir போட்டிருக்கீங்கல்ல,
Sir you give for 20 rupees அப்படின்னாரு. அண்ணே தமிழ் தானே.
மாப்பிள்ள, இப்போ மழை வந்தால் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்?
சத்தியமே எனக்கு சூப்பராக இருக்கும்.
காய்ச்சல் தான் வரும், வேற ஒன்றும் வராது.
காய்ச்சல் ஏ உள்ள மணி மட்டும் 4 பேர் 4 பேர் 4 பேர்
காய்ச்சல் தான் வரும்.
அதுல என்ன மாத்தி விட்டேன் அவனை. இதுல வந்து மாத்தி விடணும். 4 பேர்.
4 பேர் ஒன்று.
1 2 3 4.
ஏய் மாப்பிள்ள, அதெல்லாம் செம்மையா இருக்குல்ல பார்க்கறதுக்கு.
நல்லா இருக்குன்றதை விட அந்த போட்டு ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்கணுமா, ஒரு இறங்கு பாரு டம்முன்னு.
ஆ ஏய் எங்க பாடுறா, இந்த மலையிலையும் என்ன ஸ்பீடு போயிட்டு இருக்காங்க போடுறா அந்த போட்டில்.
போலாமா?
மாப்பிள்ள ஃப்ரீ செப்பல்ஸ், நீங்கள் உங்கள் செப்பல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
வேணாம் வேணாம் வேணாம்,
ஏய் என் செருப்பு என்ன தெரியுற மாதிரி விட்டு வந்துருக்கீங்க.
இது குளிச்சுட்டு போச்சிரும் மாப்பிள்ள.
இல்லை இல்லை கடல்ல தான் இருக்கு, யாரா போட்டு போனால் கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ
வா
உண்மையாலுமே வேற மாதிரி இருக்கானா.
வேற மாதிரிடா. இதெல்லாம் பார்க்காம காசு செலவாயிரும், இதெல்லாம் எதுக்கு பார்க்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்ட்டுலாம் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்காம செத்து போயிட்டா என்னடா பண்ணுவாங்க?
நீ தான் முதல்ல, நீ தான் பொழப்பிட்டு சுத்திட்டு இருக்க, அதுக்கு எல்லாரும் சுத்துவாங்களா?
மதியம் நான் கேட்டதுக்கு என்ன சொன்னேன்? ம்,
மண்டபத்துக்குள்ள கல்யாணம் நடக்குது. மண்டபத்துக்குள்ள என்ன இருக்கு?
சந்துருக்கு தான் நடக்குது.
மண்டபம் நல்லா இருக்குல்ல? ஏய் எனக்கு ஒரு ஆசைடா, அந்த போட்டில் போகும்போது பெட்ரோல் நின்றுடா, செம்மையா இருக்குல்ல. ஒரு மணி நேரம் நிற்க வைப்பாங்க.
இல்லை மாப்பிள்ள, வாய்ப்பே கிடையாது.
இந்த கொடி தான் காலைல சவுண்டு போட்டு ஏற்றுனாங்க. ஆமா நிஜமே தான். ஆ கைஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா
I guys, I guys
so உள்ள போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டேய் டேய் மைக் இங்க இருக்கு மூடிட்டீங்க வா.
அப்படின்னா
உள்ள போய் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மாவோட கால் பாதம் இருந்தது, நல்லா இருந்தது. அதுக்கு என்னென்ன தெரியுமா சொன்னானுங்க, ஜெயலலிதா அம்மா உள்ள வச்சிருக்காங்க
ஜெயலலிதா அம்மா
டெய்லி அம்மா கால் பாதங்க இருக்குது.
அப்படிலாம் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
டெய்லி அம்மா உள்ள வந்து உட்காந்து
கன்னியாகுமரியோட பார்வதி அம்மாவோட வந்து பார்த்தீங்கன்னா கால் பாதம் தான் இங்க இருக்கு. கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்குங்க.
எப்படி அந்த அம்மாவோட இப்ப கால் பாத்தீங்க?
அந்த அம்மா இங்க வந்தாங்க. ஐயோ, திருவள்ளுவர் வச்சு ஒரு பேர் என்ன, ஐயோ
திருவள்ளூரா? இல்ல இல்ல, திருவள்ளூரோட ஒய்ஃப் தான் அவங்க.
ஐயோ திருவள்ளுவர் கல்யாணம் ஆகலடா. இவங்க பேரு ஏதோ சொன்னாங்களே, மணி மண்டபத்துல யார் இருப்பா? சரி அது எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு தெரியாத காரணத்தினால் மறந்து விடுங்கள்.
தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. மீன் தொட்டியா?
மீன் தொட்டியா?
போய் கேரம் போர்டு.
கேரம் போர்டு காம்பஸா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கேரம் போர்டு அல்ல, எல்லாரும் கேமரா போர்டுன்னு நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க, கேரம் போர்டு நினைச்சிட்டு இருக்காங்க.
மாப்பிள்ள நீ வரமாட்டேன்னு நினைக்கிறேன்.
எங்க ஆளுங்களே இப்படி தப்பா நினைச்சிட்டு இருக்கறனால இது வந்து கேரம் போர்டு அல்ல, கேம்பஸ்.
வரியா இல்லையா?
சி காம்பஸ், கேம்பஸ்ங்கிறான்.
காம்பஸ். ஆ
இங்க இருந்து அந்த வியூ பாருங்களேன். மாப்பிள்ளை இங்க வா, மைக் உங்கூட தான் இருக்கு, மூடி.
மாப்பிள்ள மாப்பிள்ள இங்க வா இங்க வா இங்க வா.
நோ போட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர்.
அவர் தான் பேர் என்ன?
இவர்தான் யாரு?
அவரோட ஒய்ஃப் தான் நினைக்கிறேன், பார்வதி.
ஏய் அது பார்வதிங்கிறது சாமிடா. இவர் யாரு?
சாமின்னா கல்யாணம் ஆகக்கூடாதா?
உள்ள ஃபோன் அலௌடு இல்லையா?
ஏடா கேட்குற மென்டலாடா நீ?
சரி வா. ஸோ இங்கேயும் பார்த்தாச்சுங்க. இங்கேயும் வந்து அந்த அளவுக்குலாம் இல்லை. அந்த கேரம் போர்டு தான் எனக்கு தெரிஞ்சு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
ஏய் காம்பஸ் அது கேரம் போர்டு இல்லை.
அதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. டேய் வெளிச்சி வாடா. ஏய் மாப்பிள்ள, இங்கேருந்து வியூ போடுறா, பயங்கரமாக இருக்கு.
நல்லா இருக்கு மாப்பிள்ள, வியூ சூப்பராக இருக்கு.
ஆ மாப்பிள்ள, எத்தனை கிலோமீட்டர் கடலாக இருக்கும்?
நானும் பார்த்துட்டேன். போய் அளந்து பார்த்து வந்துடலாமா?
ட்ரோன் விடுவோமா?
ட்ரோன்லாம் உண்மையாலே இப்போ காற்றுக்கு எங்கிட்டு போனே தெரியாது.
இங்கே போட்டு உத்தரப்பிரதேஷ்.
ஏய் இங்கே போடுறா, இன்னொரு இங்கே ஒரு மேப் இருக்குது
I am come back with better version.
அப்படின்னா அவனே பாவம் வளரிட்டு போகிறான் ஏதோ. சரி ஓகேங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சாச்சு.
ஹாய் காய்ஸ்,
நெக்ஸ்ட் வந்து நம்ம போட்டுக்கு போயிட்டு நம்ம கடை வீதியில் போய் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும்.
என்ன மைக் ஹேண்ட்
ஏன்னா வீட்டுக்கு வந்து எவ்வளோ தூரம் வந்துட்டு எதுவுமே வாங்கலை அப்படின்னா கண்டிப்பாக செருப்படி விளக்கமா தடியெலாம் இருக்குது. பைக் அங்கே இருக்கனால அங்கே ஏதாவது பேசினேன்னு வச்சுக்க, இங்கேருந்து மிதி மிதி மிதிப்பேன். மாப்பிள்ளை ஏதாவது வாங்கணும், என் வீட்டுக்கு வாங்கிடுமா? சின்ன வீட்டுக்கு நான் வாங்கணும், பெரிய வீட்டுக்கு நான் வாங்கணும்.
திருவள்ளுவர் சிலை வேணுமாப்ல?
சின்ன வீட்டுக்கு வந்து
திருவள்ளூர் செலவு கிரைன் எடுத்துட்டு வந்திருக்காங்க போடுறாங்க.
ஆமாம்.
அங்கே போடுறோம், இங்கே ஜேசிபி இங்கே வந்திருக்கு.
ஏன் எப்படா ஏற்றுனாங்க சாமி? டேய்
ஏ ஆம்னி அப்படி ஏற்றிட்டு வரலாமா அப்பனா?
வரலாம்.
ஏ அப்போ ஆம்னிலே ஏற்றினா செம்மையாக இருக்கும்ல. ஃபோட்டோ ஆம்னி மேலே நின்று அப்படி இப்படி எடுத்தா எப்படி இருக்கும்?
இப்போ ஆக்சுவலாக இவ்வளோ தூரம் இந்த மாதிரி பாலம் போகிறதுக்கு அங்கேருந்து நேராக வண்டி வர மாதிரி போட்டுலாம்ல.
ஆ சிம்பிளாக முடிஞ்சிடும். இல்லை பார்க் பண்ண முடியாதுல்ல,
நானும் அதான் நினைச்சேன். ஃபர்ஸ்ட் வைக்க வேண்டியதான்.
கடலுக்குள்ள
வைக்க வேண்டியதான் சொல்லு. என்ன இருக்குது?
பெரிய கேமரா
எப்பட்றா இங்கே வளர்ந்துருச்சா? இங்கே வந்து வளர்ந்துருச்சு. தெரியுது தெரியுது. ஏய் ஏதாவது போடுங்கடா, பாவம்டா.
தூக்கி உன்னதான் உள்ள போடணும்.
வரவங்க ஏதாவது போட்டாதான் பார்த்து.
போட்டிருக்காங்களே, பிளாஸ்டிக் பாட்டில் போட்டிருக்காங்க.
புழுவெல்லாம் அதுலேயே இருக்கும்.
ஏமா பிள்ளை ஓகேவா? இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கை. இதே குள்ள நம்ம அடங்கி நிற்கிறோம். வெளியே வந்தால் உலகம் ஃபியூச்சர் எங்கேயோ இருக்கு.
எங்கேருந்து வீட்டு அடிச்சு பேசிட்டு இருக்கப்ப என்ன சொல்ல வர சொல்லு.
அந்த உலகத்தை நான் ஒன்று சொல்ல வரேன். ஸோ நீங்கள் வந்து டூரிஸ்ட்லாம் வாங்க கொஞ்சம்.
என்ன சொல்ல வர? ஐயோ அங்க போரு, குகைக்குள்ள குகை திறந்து பார்க்கணும்.
நான் பேச வந்து அதை விட மாட்டேறாங்க.
ஏய் 440 வோல்ட்டு
மைக்கே இல்லைனாலும் இவன் சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. ஏமாப்பிள்ள இதுக்கு வந்து இண்டிகேட்டர் இருக்குமோ? ஹெட்லைட் இருக்குது.
வேற மாதிரி இருக்குல்ல, யூனிக்காக இருக்குது ஒவ்வொன்றுமே.
நீ நானும் போகிறேன்டா, வாடா.
நீ வாசியை தொட்டு இது பண்ண மாட்டே கம்மி.
நைட்டு சாப்பிட போறோம் ரெண்டு பேரும்.
ரெண்டு பேருக்குன்னு 1000 ரூபா முடிச்சுக்கலாம்.
ரெண்டு பேர்த்துல 1000 ரூபா.
ஏய் அவங்க தான் ஈவினிங் பேருனா.
எப்போ சரி, இப்போ நீ வந்து ஒரு நார்மலாக ஆம்னி நாமக்கல்லேருந்து வாடகை எடுக்கிற சமயபுரத்துக்கு போகிற, 3000 கேட்குறாங்க. ஒருத்தர் தான் போகிறேன், 300 ரூபா கொடுக்குறாங்களா? சரி போமா.
வெளியே போயிடலாமா?
ஆ இதுலேயே போயிடலாம். ஏய் அங்கே போடுறோம், கேரளா சிரிக்கிறாங்கடா, போய் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
இது வழி இல்லை, நோ என்ட்ரி, அதில் போக முடியாது. வா
அடுத்த பஸ்ஸில் இருக்கலாம் வா. தண்ணி செப்டி டேங்கு.
இல்ல இல்ல செப்டிக் டேங்க் இல்ல.
சொல்றா நீ.
உண்மை உண்மைமா.
செப்டேக்கா.